Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
யாரு? இந்த திராவிட மாடல் அரசு போன்ற அரசுகள். இந்த செய்கைகள் எல்லாமே நாம கண்டிக்கணும். இந்த செயல்களை தான் விழுப்புரத்துல ஆஞ்சநேயர் கோயில் கும்பாபிஷேகம், அதுக்கப்புறம் பெருமாள் கோயில் கும்பாபிஷேகம். பாருங்க, இந்த இந்த நாட்டுல இந்த அரசியல்வாதிகள் இப்ப அவங்க கொடுத்திருக்கிற கணக்கு பிரகாரம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கோயில் கும்பாபிஷேகம் பத்தி சொல்றாங்க. நாங்கள் தமிழ்நாடு அரசு என்ன கொடுத்திருக்கு? ஒண்ணுமே கொடுக்கல. எந்த கோயிலையும் எல்லாமே கேட்டா donor work, donor work, donor ஒர்க்குன்னு சொல்றாங்க. அன்பளிப்பாக நடத்தக்கூடிய வழிகள் இதுதான். இவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாரு. Ponmudi நான் மட்டகரமா பேசல, நல்லா படிச்சவர், நல்ல பண்பாளர், நல்லா படிச்சிருக்காரு, படிச்சா அறிவு வரும், அறிவு வந்தா நல்லா இருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அந்த அறிவு எப்படி போய் வேலை செஞ்சிருக்கு பாத்தீங்களா? ஆனா சேர்க்கை சேர்க்கை சரியில்லை. சின்ன வயசுல இருந்து அவர் சொன்னார். இப்ப கூட அவர் என்ன சொல்றாரு, நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல இருக்கும் பொழுது எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாருமே படிச்சிடுறாங்க, எல்லா எம்பில் எல்லா எம்பில் எடுத்த எடுத்தவன் பூரா டாக்டரேட்டு. ஆனா நடைமுறை வாழ்க்கையில தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில அல்பத்தனமான செய்கைகள், அல்பத்தனமான பேச்சுகள் செஞ்சிருக்காரு. அவருடைய தப்பானது அனைவருக்கும் புரிய வேண்டும் என்பதற்காக அமைச்சர் பேசினா எல்லாம் பேசுவான், இவர் பேசுற மாதிரி தான் அவர் கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தன் பேசினுக்கிறான். அதனால இந்த தலை எப்படி போகுதோ அப்படிதான் வாழும் ஆட்டம். அதனால மேல இருக்கிற தலை சரியில்லை, அதனால வாழ ஆடி நிற்குது. அதனால நாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு மட்டும் தான் பேசிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறதுக்கு ஆள் யாருமே இல்லை. இன்னைய காலகட்டத்துல நல்ல சிந்தனைகளை, நல்ல எண்ணங்களை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். நல்ல செயல்களை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த சிந்தனை யாருக்கு கத்துக் கொடுக்குறாங்க? யாருமே கத்துக் கொடுக்கல. அதை தான் நாங்க போதிக்கிறோம். அப்ப நாங்க பேர் எல்லாமே நல்லாவே இருக்காங்க. ஏன் தொண்ணூறு பேர் நல்லாவே இருக்காங்க. கொண்டக்கா மண்டக்கான்னு உங்க ஆளுங்க தான் திராவிடம் பேசிக்கிட்டு வீணா போயிட்டு இருக்காங்க, இருக்கிறதே அழிச்சிட்டு இருக்காங்க. அதனால இந்த சிந்தனையை, நமது சிந்தனையை நாம் நம்ம குழந்தைகள்கிட்ட இருந்து வளர்க்க வேண்டும். நமது இந்து கலாச்சாரத்தை இந்த விஸ்வ இந்து பரிஷத்து தான் சொல்லிக் கொடுக்குது. ஐயா, இப்ப ஒரு கோயில் இருக்கு, அரசாங்க கோயில், இந்த ஏற்ற மாதிரி ஒரு கோயில் இருக்கு, அது கிறிஸ்து கோயில், மசூதி. ஆனா அந்த மசூதிக்கு ரெண்டாயிரம் ரூபாய். இது யாரோ எந்த அதிகாரிக்காவது தெரியுமா? தெரியாது இல்ல. அதை பத்தி யோசிக்கிறது இல்ல. நாங்க பேசினா உடனே என்ன செய்யறோம், திமுக காரன் இதே தான் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, பாப்பர பசங்க பேசுறாங்க, ஆரியம் பேசுது, சங்கி பேசுது. நாங்க இருக்கிற உண்மையை பேசுறோம். ஏன் இந்த பாகுபாடு? அங்க பத்தாயிரம் ரூபாய், எங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய், அங்க ரெண்டாயிரம் ரூபாய். பாருங்க, நம்ம எல்லாம் ஒரு கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போனா ஒவ்வொரு கோயிலையும் டோக்கன் முப்பது ரூபா, அங்க முப்பது ரூபா, இங்க முப்பது ரூபா, எல்லா இடத்துலயும் உள்ள போனா காசு, அங்க போனா நூறு ரூபா டிக்கெட்டு, இங்க போனா ஐநூறு ரூபா டிக்கெட் நேரா உள்ள போனா. இந்து சமய அறநிலைய
அமைச்சர் பேசிய காணொலி சமூக ஊடகத்தில் வெளியான உடனே விஸ்வ இந்து பரிஷத் வட தமிழகத்தின் மாநில தலைவர் இரு கோரிக்கைகளை விடுத்திருந்தார். ஒன்று, உடனடியாக அமைச்சர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட வேண்டும். இரண்டாவது, மக்கள் மத்தியில் அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கப்பட வேண்டும். ஆனால் இரண்டு நாட்கள் கழித்து ஆங்கில நாளிதழில் வெளியானது விஸ்வ இந்து பரிஷத்தின் கோரிக்கையை ஏற்று அவர் துணை பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து விடுவிக்கப்படுகிறார் என்று. ஆனால் நாங்கள் கேட்ட கோரிக்கை அவர் அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் மன்னிப்பு கேட்க வேண்டும், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கப்பட வேண்டும். அது நிறைவேறும் வரை விஸ்வ இந்து பரிஷத் தனது போராட்டத்தை தொடர்ந்து நடைபெற சட்ட போராட்டம், அகில பாரத அளவில் சட்ட போராட்டம்.
பேர் என்ன?
பாலமணிமாறன், மாநில பொதுச் செயலாளர், விஸ்வ இந்து பரிஷத் வட தமிழகம்.
திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கிறோம். அடேங்கப்பா.
கைது செய் அமைச்சர் Ponmudi யை கைது செய். மதமாற்ற நாட்டிலே பாரத் மாதா கி ஓம் காளி ஓம் காளி ஓம் காளி. போராட்டம் இது போராட்டம், இந்து பெண்களின் போராட்டம். கைவர்களை கைது செய். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். இடித்து தள்ளும் ஆதிக்க அரசை புறக்கணிப்போம். ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். பெண்களை பற்றி கேவலமாக பேசுகின்ற இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம். Ponmudi யை ராஜினாமா செய். வெளியேறு, வெளியேற்று, வெளியேற்று. அமைச்சர்கள் இந்து என்ன கசக்குதா? இந்து ஓட்டு இனிக்குதா?
Ponmudi வந்தார், திரு Ponmudi வந்தார், சபையினில் நின்றார், பெண்களை பேசினார், சமயத்தை பேசினார், சரமறி. சகோதர சகோதரிகளுக்கும் எனது வணக்கம். என் முருகப்பெருமானை வணங்கி
நளினி அவர்கள்.
சகோதரர்களே, நம்ம பாருங்க.
சிறந்தவர் ஆயிஷாவா மேரியா கனிமொழியா நாங்க தெளிவா சொல்லுவோங்க. ஏங்க எங்க ஹிந்து பெண்களை இப்படி கேவலப்படுத்த முத்துவேல் கருணாநிதி அமைச்சரவையான்னு நாங்க தலைப்பு கொடுக்கிறோம். பேசுறதுக்கு யாரெல்லாம் வரீங்களோ வாங்க, எங்க ஹிந்து முரசு இருக்கு. அடுத்தது அப்ப சொல்றாங்க அந்த வார்த்தையை, எந்த மாதிரி எல்லாம் தலைப்பு இருக்குதா, நாங்க தலைப்பு சொல்றோம் வாங்கன்னு. என்ன சொல்றாங்க தெரியுமா? திராவிட கொள்கைகளை பரப்ப காம சுவை சுவை.
அமைச்சர் Ponmudi பொன்முடியினுடைய பேச்சு இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே இந்து மதத்தினர் மத்தியில், பெண் சமுதாயத்தினுடைய மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் எந்த அளவிற்கு இந்துக்கள் மேலே வன்மத்தோடு இருக்கிறாங்க, இதை வந்து அமைச்சரினுடைய பேச்சு வெட்ட வெளிச்சமாக காட்டுது. இது அவர்கள் எடுத்துக்கொண்ட பதவியேற்புக்கு முரணானது. ரகசிய காப்பு பிரமாணம் எடுத்திருக்கிறாங்க, அதுக்கு முரணானது. எல்லா மதத்தினரையும் எல்லா மக்களையும் சரிசமமாக நடத்துவேன்னு உறுதி எடுத்திருக்கிறாங்க பதவி ஏற்கும் போது. அதற்கு விரோதமாக இன்னைக்கு திமுக அதனுடைய அமைச்சர்கள் செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்துக்களை குறிவைத்து தாக்குவது, இந்துக்கள் மேலே பொய் வழக்கு போடுவது, இந்துக்கள் மேலே அவதூறு பரப்புவது, இது கடந்த நான்கு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கு ஒரு பொது மேடையில் ஏறி சைவத்திற்கும் வைணவத்திற்கும் இவ்வளவு கேவலமாக ஒரு விளக்கம் சொல்கிற அளவுக்கு வந்து நிற்கிது. மக்கள் மத்தியில் கொந்தளிப்பு வந்திருக்குது. நீங்கள் சவுக்கு சங்கர் எதுக்காக கைது பண்ணீங்க? எஸ் வி சேகர் மேலே எதுக்காக வழக்கு போட்டீங்க? தமிழ்நாடு முழுவதும் பல யூடியூப்பர்கள், ஃபேஸ்புக், ட்விட்டரில் இருக்கக்கூடிய இணையதளவாசிகள் மேலே நீங்கள் எதுக்காக வழக்கு போட்டீங்க? நீங்கள் தான் பெரிய கருத்து கருத்து உரிமையினுடைய பாதுகாவலர்களாச்சு. எதுக்கு போட்டீங்க? பெண்களுக்கு எதிராக செயல்பட்டாங்க, ஆபாசமாக பேசினாங்க. இந்த சவுக்கு சங்கர் வந்து இந்த பொன்முடியை விட கேவலமாக பேசிட்டாரு. அப்படி ஒன்றும் இல்லையே. இந்த சவுக்கு சங்கர் கையெல்லாம் உடைச்சிங்களே, கைது பண்ணீங்களே, ஏன் இன்னைக்கு Ponmudi அமைச்சராக வச்சிருக்கிறீங்க? அப்போ உங்கள் ஆட்சியில் வந்து சாதாரண ஒரு மனிதர், அதிகாரத்தில் இல்லாதவங்க ஒரு பேச்சு பேசுனான்னு சொன்னால் வழக்கு போடுவீங்க, சிறையில் தூக்கி வைப்பீங்க. உங்களை பற்றி பேசினா கையை உடைப்பீங்க, காலை உடைப்பீங்க, என்ன வேணாலும் செய்வீங்க. ஆனால் இந்து மதத்தை, சைவத்தை, வைணவத்தை, தமிழ்நாட்டினுடைய அடையாளமே சைவமும் வைணவமும் தாண்டா. இந்த சைவத்தை, வைணவத்தை, ஹிந்து தாய்மார்களை இவ்வளோ கொச்சையாக ஒரு அமைச்சர் பேசியிருக்காரு. நீங்கள் என்ன பண்ணீங்க?
திமுகவினுடைய கட்சி பொறுப்புடன் நீக்கியிருக்கிறீங்க. உங்கள் கட்சிக்கே ஆகாத ஒரு ஆள் உங்கள் கட்சிக்கே பொறுப்புக்கு லாய்க்கு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த நபரை நீங்கள் எப்படி தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக வச்சிருக்கிறீங்க? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உடனடியாக அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, எல்லாரும் எப்படி நீங்கள் கைது பண்ணீங்க? பேசுனதுக்காக, ட்விட்டரில் எழுதுனதுக்காக கைது பண்ணுறீங்களா இல்லையா? அந்த மாதிரி அமைச்சர் பொன்முடியும் நீங்கள் கைது பண்ணோன்னு, வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ணோன்னு. அப்படி நீங்கள் கைது பண்ண தவறுனா இந்த திமுகவினுடைய தலைவர்கள் தெருவில் வரும்போது எங்களுடைய தாய்மார்கள் மக்கள் கேட்பாங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சைவமா வைணமா வைணவமா என்று மக்கள் கேட்பார்கள். அதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கும் என இந்து முன்னணியின் சார்பில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த பொன்முடியை பதவி நீக்கம் பதவி நீக்கம் செய்ய சொல்லி ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்குது. திருப்பூரில் இந்து அன்னையர் முன்னணி சார்பில் இன்னைக்கு பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம், ஆயிரக்கணக்கான பேர் கலந்துருக்கிறாங்க. இது ஒரு துவக்கம்தான் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு இடியை திமுகவிற்கு மக்கள் இறக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. கூட்டணி கட்சிகள் வந்து திமுக கிட்ட அடமானம் வச்சுட்டாங்க, தங்களுடைய கட்சி அடமானம் வச்சுட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு கட்சியை பத்து கோடிக்கும் இன்னொரு கட்சியை பதினஞ்சு கோடிக்கும் அடமானம் வச்சுட்டாங்க. அவங்க பேச மாட்டாங்க. அதே மாதிரி திருமாவளவனும் தன்னுடைய கட்சியை அடமானம் வச்சுட்டார். விஜய் கூட இன்னைக்கு திமு திமுகவினுடைய ஜெராக்ஸாக இருக்கார். நேற்றைய தினம் தமிழ் புத்தாண்டு எல்லா தலைவரும் வாழ்த்து சொல்கிறாங்க. விஜய் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொல்லலை. திமுக என்ன ஸ்டாண்ட் எடுக்குதோ எல்லா ஸ்டாண்டையும் இந்த விஜய் எடுத்துட்டு இருக்கார். அதனால இந்த திமுக கூட இந்த சம்ப இந்த விஜய் கூட இந்த சம்பவத்தை கண்டிக்கல, பொன்முடியை கண்டிக்கல. அதனால இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை கண்டிக்காத கூட்டணிக்கு மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.